வணக்கம் வணக்கம் வணக்கம். சொல்லுமா,
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தல.
எங்கே போயிட்டு இருக்கோம்?
ம் கல்யாணம் முடிஞ்சு எல்லாத்துக்கும் கறி விருந்து போட போகிறோம் சொந்தக்காரங்களுக்கெல்லாம்.
Pass. So the main day comes here.
ம்
எங்கள் அம்மாவும் இது வரையும் சாப்பிடாம சாவடிச்சிட்டு இருந்துச்சு.
ஆமாம்
இன்னைக்கு தான் ஒரு புடி, அதானே?
ஆமாம் ஆமாம். அப்படியே போ அத்தனை நாள் சேர்த்து வச்சா சாப்பிட முடியும்.
ஸோ நம்ம வந்திருக்க இடம் இன்னைக்கு, மாமி எங்கே வந்திருக்கோம்?
மூங்கில் காடு.
வா, எப்படியும் கரெக்டாக சொல்லிட்டா?
இங்கே திவ்யாக்கு இங்கே தானே வளகாப்பு பண்ணோம்.
ஓ, ஆல்ரெடி எங்கள் ஃபேமிலியாக நடத்துகிற ஃபங்க்ஷன்றனால எல்லாருக்கும் தெரியுது.
ஆமாம் ஆமாம்
So this is the place. பொண்ணு வீடும் மாப்பிள்ளை வீடும் சேர்ந்து நடத்துகிற ஃபங்க்ஷன் இது.
ஆமாம்.
ஸோ எல்லோரும் வந்துட்டாங்க ஆல்ரெடி. நாங்கள் தான் லேட் ஆச்சு. ஏன்னா எங்கள் அம்மா ஸ்லோ மோஷன் நடக்குது.
அம்மாவுக்கு அவ்வளோதான் நட,
அவ்வளோதான் நட, வயசாகிட்டு இருக்குங்க.
வயசாயிடுச்சு பாரு, வேர்த்து ஒழுகுது பாரு.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நம்ம அம்மா அப்பாவோட ஆசைங்கள்லாம் நிறைவேற்றிடுவோம். அதான் நம்ம
ஆ நிறைவேற்றுப்பா, நான் வேண்டான்னு சொல்லலையே. ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுடா,
ஆரம்பிச்சிட்டாங்கடா.
நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அந்த ஆசை கிடையாது.
அதான் என்னோட ஆசை. இனிமேல் என்ன ஆசை இருக்குது?
நல்லா இருக்கீங்களா?
ரெண்டு ரெண்டு கல்யாணம் முடிச்சாச்சு.
நீங்கள் வேற ஆல்ரெடி எரியல நெருப்புல எண்ணெய் ஊற்றாதீங்க.
ஆளுக்கு ஒன்று பெற்று கொடுத்தீங்கன்னா கண்ணில் பார்த்துட்டு சந்தோஷமா.
என்ன பண்ணும்? இந்த வேற ஆசைலாம் இருக்காதா?
நீ ஒன்று
இந்த இப்போ என்ன ஸ்கை டைவ் பண்ணணும், பஞ்சி ஜம்பிங், பஞ்சி ஜம்பிங்,
அதெல்லாம் என்னது ஜம்பிங் போ, அவ்வளோதான். அதெல்லாம்
அதுதான் ஆசைன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க.
ஆளுக்கு நீ ஒன்று, தங்கச்சி ஒன்று போ, அது போதும்
ஒன்று போதுமா அவங்களுக்குலாம்? இப்போ கறி விருந்து போடுவேன். இவங்க இந்த குட்டி கேமரால பார்த்துட்டு இருக்காங்கல்ல,
அவங்களுக்கெல்லாமா. நீ ஒரு நாள் கூப்பிடு, போட்டுருவோம்.
போட்டுருவோம்ல, கூடி சீக்கிரம் பண்ணுறோம்.
ம் ம் கறி விருந்து.
கோயம்புத்தூர் கறி விருந்து.
சரி வழி விடு, நான் உள்ளே போகிறேன்.
சரி, ஒரு ரெண்டு செயின் கூட எனக்கு
ஆமாம் சாமி, ஏடா
செயின் மட்டும் கூட போட்டுருவோம்.
பண்ணிடுவோம்டா.
என் கழுத்தில் இருக்கிறது வாங்கி நீ போடுவ, நான்லாம் கொடுக்க மாட்டேன்.
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணிடுவோம். நீ கொடுக்காதம்மா, நான் பண்றேம்மா.
ஏண்டா இவ்வளவு பெரிய பிளான்?
என்னவா
டேய் உன்னை நம்பவே கூடாதுடா இனிமேல். நான்.
நேத்து நேத்து ட்ரெஸ் ஆமா இது,
ஏய் நேத்து ஈவினிங் கொஞ்ச நேரம் தான்டா போட்டிருந்தேன்.
ஆனாலும் போட்டிருந்து நேத்து மதியத்துல இருந்து இதே ட்ரெஸ் அதே ஃபங்க்ஷனுக்கு.
கலர் கலரா மாட்டி டேய் அதை மட்டும் கவர் பண்ற, என்னையும் போட.
நீங்க எப்பயுமே அழகு தெரியும்ல. இப்படி தம்பி ஃபங்க்ஷனுக்கு இப்படி நேத்துல இருந்து ஒரே ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கியே.
நீ மூணு நாளா அந்த பி அது என்ன அந்த பர்பிள் சட்டையவே போட்டு சுத்துற.
இன்னைக்கு போடலையே, இப்போ நான் ஒயிட் கலர்ல வந்திருக்கேன்ல.
எப்படி சமாளிக்குது பாரு நாய்.
ஸோ இன்னைக்கான special mutton biryani, chicken gravy, roti, rasam, white rice, more and chilli chicken.
மீன் எங்கடா?
என்ன வேணும்?
மீன் முட்டை
மீன், முட்டை, முட்டை வரும். ஸோ முதல் முதலாக சென்றவள் யார் என்று பார்த்தீங்கன்னா அவங்க டேடியாவது ஒன்றாவது
வீடியோக்காக, சத்தியமா வீடியோக்காக தான் உங்களுக்கு எடுத்துட்டு வரல.
சித்தப்பா இல்லை, உங்களுக்கெல்லாம் எடுத்துட்டு வரல, அவ எடுத்துட்டு வந்து உங்களுக்கு வச்சுட்டு போயிட்டா.
ஆசையா போட்டு
அப்படி துப்பிட்டு கிளம்ப பாரு.
நல்லா இருக்கு எல்லாமே.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா மம்ஸ்? Very good.
அது எங்கள் மாமாட்ட இருந்து பிரியாணி நல்லா இருக்குன்னு வந்துச்சுன்னா நிஜமாவே பிரியாணி நல்லா இருக்குன்னு அர்த்தம். நல்லா இருக்குல்ல? Very good. அவ்வளோ சீக்கிரம் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டோம் ஓ ஆக மாட்டாருங்க அவரு. அது சாப் சாப்பாடு விஷயத்தில் ஆவீங்களா?
அதாவது நல்லா இல்லைன்னா அமைதியா சாப்பிடுவாரு.
நல்லா இல்லைன்னா அமைதியாக சாப்பிடுவாரு.
நல்லா இருந்தா மட்டும்தான் நல்லா இருக்கும்.
ஸோ ஃபைனலி நல்லா இருக்குன்ட்டாரு. அப்போ நிஜமாவே நல்லா இருக்கு. Very good. தம்பி சாப்பிடலையே, ஏதாவது கேட்போம்.
நீ தான்ப்பா விருந்து கொடுக்குற எங்களுக்கு, நாங்க தானே சாப்பிடுறோம்.
அப்போ சரி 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 சாப்பிட்றாமா. அண்ணன் சாப்பிட்றானா இல்லையான்னு கூட பார்க்காம உட்காந்து கமுக்கமா முக்கு முக்குன்னு முக்கிட்டு இருக்கு.
என் ஒய்ஃப் கூட சாப்பிட்டு இருக்கேன்.
ஒய்ஃப் கூட சாப்பிட்டு இருக்கேனா? இல்லை புரியல, நல்லா சொல்லு.
உன் ஒய்ஃப் அங்க சாப்பிட்டு இருந்தாங்க பாக்கலையா?
அதான் சொல்கிறேன், என் ஒய்ஃபும் என்னை கண்டுக்கல, என் தங்கச்சியும் கண்டுக்கல, எங்கள் அக்காளும் கண்டுக்கல. இவனுங்க ரெண்டு பேரும் நல்லா மு ஆல்ரெடி ஒரு தட்டையே முடிச்சுட்டு இருக்கிறான். அவன் நீயும் அந்த மாமாவை ஏமாத்திட்டல.
ஏன் நீ நீ கூப்பிட்டா வரமாட்டேன், நாங்க என்ன பண்றது?
சரிப்பா சாப்பிடுங்கப்பா, நல்லா சந்தோஷமா. Ready
Okay, ready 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 நடங்க.
ஆ
என்னை பார்க்க கூடாது. உங்களோட
மாம்ஸ் சேர்ல கை வைக்க கூடாது.
சேர சேர தொடாதீங்க, சேர தொடாதீங்க, சேர தொடாம நட. ஐ ஐ சேர தொடாம நட. யாரு யாரு? என்ன பாப்பா நீ? Out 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 out.
Speedo speedo சுத்துங்க.
ஏய் சார் சார் கிட்ட போங்க. ஏய் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் டிஸ்டன்ஸ். ஏய் ஏய் டிஸ்டன்ஸ்.
ஏய் போடுறா.
ஆ
ஏய் கவின் அஸ்வத் ஓட்டுறான்.
ஆ
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
நானே ஸ்டாப் அப்படின்னு சொல்லுவேன். இங்க பாரு, உட்காராத உட்காராத. ஆ அத நான் இந்த பக்கம் திரும்பி சொல்லிக்கிறேன்.
திரும்பி இல்லைங்க.
ஏய் நான் பார்க்கணும்டா.
ஏய் மாம்ஸ் நம்ம நீங்க போங்க, உங்க கேர்ள்ஸ மாத்தி விடுங்க.
நீங்க சுத்துங்க, நீங்க சுத்துங்க, நீங்க சுத்துங்க. என்னங்க நீங்க சுத்துங்கங்க, சுத்துங்க.
நீங்க அங்க எங்க கூட ஏங்க வரீங்க?
சார் கிட்டயே சுத்தாதீங்க, கொஞ்சம் தள்ளி சுத்துங்க. ஸ்பீடா சுத்துங்க, ஸ்பீடா சுத்துங்க, ஸ்பீடா சுத்துங்க. ஸ்டாப்.
அசரி
ஒரு சார் ரிலீஸ் பண்ணு.
ஏங்க நீங்க இந்த கேம்ல ஜெயிக்கிறவங்களுக்கு ஐநூறு ரூபாய் எங்க அம்மா தருதான்.
ரெடி ரெடி ரெடி. ஏய் பணக்காரண்டி. Okay ready ready ready. ஏய் ஜெயிக்கிறவங்களுக்கு ஐநூறு ரூபாயா ஃப்ரம் அம்புஜம்.
அம்மா எடுத்து எடுத்து வை.
அம்புஜம் கிட்ட இருந்து ஐநூறு ரூபாய் கிடைக்க போகுது. பாவா நீ தான் தட்டி தூக்குற ஐநூறு ரூபாயோட வீட்டுக்கு வர.
ஏ நம்ம மூணு பேர்ல ஒருத்தர் அடிச்சாலும் நம்ம குடும்பம் தப்பிச்சுதுரி.
ஆ சுத்துங்க சுத்துங்க. ஸ்டாப். ஏய் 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 இந்த பாருமா, இந்த பாரு. ஏய் இந்த பாரு, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. அவுட் உன் புருஷன் வா.
எல்லாரும் என்ன ஏமாத்துறாங்க.
கொஞ்சம் பாத்துரி, அண்ணனே வெளியே அனுப்பிட்டாய்.
ஸ்டாப்.
ஏன்டி குடும்பத்துக்கிட்டே சுத்தி சுத்தி என் குடும்பத்துக்கிட்டே வந்து மாற்றியே. மோனி, குடும்ப மானத்தை காப்பாற்றும்படி
ஐநூறு ரூபா உன் குடும்பத்துக்கா இல்ல வெளியே வாடி இப்ப தெரிஞ்சிரும் மோனிகா.
ஐநூறு ரூபாய்.
பா, எனக்கு
எப்படி
நான் சொல்லுவேன், நீ திரும்பு. நீ ஆ சரி சரி. ஸ்டாப்.
அதாவது இந்த கேம்ல எப்படி இருக்குன்னா, ஃபேமிலி தான் அவங்க அம்மாவை ஹஸ்பண்ட தங்கச்சி அவுட் பண்றது. வெரி குட் ரகமின். வாங்க வெளிய வாங்க.
ஆ ரெடி ரெடி Ready ready.
Moni come on Moni, ஐநூறு ரூபா நம்ம குடும்ப.
ஃபாஸ்டா சுத்துங்க, ஃபாஸ்டா சுத்துங்க. ஸ்டாப்.
ஏய் ஏய் ஐநூறு ரூபா போச்சு, ஐநூறு ரூபா போச்சு.
வா வா, ஐநூறு ரூபா நம்ம குடும்பத்துக்கு தான்டா. ஏய் எல்லாரும் ஜெயந்தி வந்து லெஸ் காம்படிட்டரா நினைக்கிறீங்க, அவங்க தான் டஃப் கொடுப்பாங்க, அவங்க தான் winner. Stop stop stop. Oh my God.
சுத்துங்க சுத்துங்க, ஸ்லோவா சுத்துறீங்க. ஆ, இவ்வளவு ஸ்லோவா சுத்தக்கூடாது.
Stop
ஏய் ஜெயந்தி தான். சுத்து பெருசா சுத்து.
நீங்க ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட் அப்புறம் ஸ்பீடா சுத்துங்க.
stop stop.
ஏய் வேற சார் இருக்கு.
Okay, அந்த ஐநூறு ரூபாய் சாந்தி குடும்பத்துக்கா காமெடி குடும்பத்துக்கா இப்ப தெரிஞ்சிரும்டா.
ஏய் சாந்தியா காமினியா ஸ்டார்ட்.
ரெண்டு பேரும் கையை கட்டிட்டு, கையை கட்டிட்டு சுத்துங்க.
ஒட்டி சுத்துற.
கையை கட்டி
பின்னாடி கை கட்டிக்கோங்க, பின்னாடி கை கட்டிக்கோங்க.
எனக்கு தெரிஞ்சு கவிதா உட்காரலாம்.
Stop stop.
மாமா
ஏய், வெற்றியாளருக்கு ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு.
இது வரிப்பறி. எங்க அம்மாட்ட தான் ஐநூறு.
ஏய், ஆனா முன்னாடி யோசிச்சிருக்கணும்டா நீ.
நல்ல வேளை அஞ்சாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணலாம்னு இருந்தேன். நான் தரேன்.
அஞ்சாயிரம்.
ஸோ இந்த கேமை வந்து ஸ்பான்சர் பண்ண எங்க அம்மாவுக்கு, இந்த கேமை ஸ்பான்சர் பண்ண எங்க அம்மாவுக்கு மிக்க நன்றி. இந்த ஒரு சில வார்த்தைகள் கொமட்ல குத்திடுவேன். அம்மா, வின் வின் பண்ணவங்களுக்கு ஏதாவது சொல்லு.
ஏய் பணக்காரன் எனக்கு தானே ஐநூறு ரூபாய் கொடுத்த.
வின் பண்ணவங்களுக்கு கங்க்ராச்சுலேட்.
சிரி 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 சிரி.
வின் பண்ண வின் வின் பண்ணவங்களுக்கு மாமா கங்க்ராச்சுலேஷன் சொல்லு.
சரி மாமா கா இது சொல்லு, விஷஸ் சொல்லு. டேய் தள்ளி விட்டுறாதடா.
எந்திரி மா, கொடுக்கணுமா?
அட எந்திரி, குடுக்கும்போது அப்படியே பொண்ணாடையெல்லாம் போத்திதான்
ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா கொடு.
வின் பண்ணிட்டீங்க.
இல்ல கொடு.
இந்தாங்க மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம்.
இது ஒரு
அழுதுட்டே கிஃப்ட் கொடுக்கிற ஒரே ஒருத்தங்க இவங்களா தான் இருப்பாங்க.
சோறு போடுறேன்னு கூப்பிட்டு வந்து ஐநூறு ரூபாய்
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டடா.
ரொம்ப பெருமையா இருக்கு. எங்க அம்மா கிட்ட தான் ஐநூறு ரூபா வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எல்லாத்தையும் பண்ணது யாரு? அங்க அங்க பாருங்க, பண்ணது.
அவன் அவன் என்ன அனௌன்ஸ் பண்ணான்? அம்புஜம் ஐநூறு ரூபாய் கிஃப்ட் அளிப்பார்கள் அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ வந்து அது என்னடா உன் கூட வரும்போது பர்ஸ் எடுத்துட்டு வரணும். உதவி பண்ணிட்டேன்.
போடி.
காதோ சும்மா பாடு.
பாட்டி பாடுங்க பாட்டி, பாடு.
யாரும் இல்ல, நம்ம தான் எல்லாரும் இருக்கோம்.
நீ முடிக்கிற எழுத்துல மித்தவங்க யார்கிட்டயாவது கொடுப்பேன், நீ பாடு.
ஒரு ரெண்டு லைன் தான் பாடு.
ஆ ஓகே.
ம்
அடுத்து நான் யார்கிட்ட கொடுக்கறேனோ அவங்க முடிக்கிற எழுத்துல பாடு.
ஏய்,
ஆ ஏய் வாய் மூடு.
சின்ன குயில் சித்ரா இப்ப இசை வருது.
ஆ பாடு பாடு.
ஏன்டி?
ரெண்டு.
பாடு பாடு பாடு.
காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான்.
அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
ரா ரால பாடுங்க பொண்ணு வீட்டுக்காரங்க.
ராரா சரசுக்கு ராரா ராரா.
சிந்தக பீரவா
ஆ மறுபடியும் ராவா? ஏ ராடி ரா ரா.
தாத்தா நான் இருக்கேன்.
ராத்திரி நேரத்து பூஜையில்
பூஜையில் டிஞ்சுக்கு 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 ரகசிய தரிசன ஆசையில் டிஞ்சுக்கு ஆயிரம் ஆராதனை ஆயிரம் சுகவேதனை நை.
ஆலயம் நாராயணன் ஆராதனை, ஆ இன்ப சுகவேதனை.
நான் வரிசையில் எது வேணா பாடலாம்.
கேவலமா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம்.
நலம்தானா உடலும் உள்ளமும் நலம்தானா?
நம்மளுக்கும் நாலு தான் முடியும். நம்மளுக்கும் நாலு தான் முடியும்.
உடலும் உள்ளமும் நலம்தானா?
ஓகே
நான் நான்
நீயும் நானும் சேர்ந்து செல்லும் நேரம். என்ன இவ்வளவு அசிங்கமா இருக்கு வாய்ஸ்?
மா மா மா. ஆ
சிங்கர் இறங்கிட்டாங்க.
என் அன்பே வா,
அப்புறம் புடுங்கிட்டாங்கடா.
ஏ நம்மளுக்கு வாழடா வா
அன்பே வா, என்
வா.
வாடி வாடி நாட்டு
அன்பே வா.
ஆ
வசமா வந்து மாட்டிக்கிட்ட. எப்படி?
எப்படி கபடி நாங்க தான் பண்ணுவோம். போட்டா.
வாடி வாடி நாட்டு கட்ட வசமா வந்து மாட்டிக்கிட்ட. கன்னி பொண்ணு கம்மங்கட்ட தானா வருது மல்லு கட்ட.
டார்லிங் டம்பக்கு டார்லிங் டம்பக்கு டார்லிங் டம்பக்கு டார்லிங் டம்பக்கு டா டா
ஐயோ அதுலயே முடிச்சுடுவாளுங்க. டான்னு சொல்லுவோம்.
டாடி மம்மி வீட்டில் இல்ல,
தடை போட யாரும் இல்ல, விளையாடு ஓமா உள்ள பில்லடா
நா நா
பில்லா டான். ஏய் நீ இப்படி வாடா. ஏய் அவன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் பவினு. மாமதுர அன்னக்கொடி, மாமதுர அன்னக்கொடி.
மா மா மா
மனசுக்குள்ள பஞ்சம் கிளி பறக்குது.
பறக்கும் பறக்கும்.
பறக்கு தூ தா
தாமரை பூக்கும் தண்ணிக்கும் எண்ணைக்கும் சண்டையே வந்ததில்ல. மாமனார் இனி தவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்ல.
லா.
Love birds, love birds, love birds, love birds.
Lovers, lovers, lovers. தக்கதி மீதா இந்த தாளத்தில் நான் தக்கதி மீதா.
தேவையில்லை
ஏய் தாலி கழட்டி விடுறீ.
டேய்
தாம்பூலம் தேவையில்லை, நீதான் என் சரிபாதி.
தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கொடுடி.
டனக்கா டனக்கா.
அந்த காடி.
காவா.
ஏய் கால.
கா
காதலிக்கும் ஆசை இல்லை கண்கள் உன்னை காணும் வரை, உள்ளுக்குள் காதல் பூத்தது உன்னால். பட்டினத்தார் பாடல் எல்லாம் பாடம் செய்து ஒப்பித்தேன் கண்ணே நான் உன்னை காணும் முன்னால். போதும்.
லா லாலிபப்பு போல் இருக்கும் வயசு.
ஜாலி
ஜாலி டைப் ஒரு லைனுக்கு மேல அட்லீஸ்ட்
ஜாலி டைப் பாட்டு கேட்டா
ஆடுது இந்த வயசு. சூப்பர் சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன், வறுத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
மனசு. சா சா.
கோழி ருசியா இருந்தா கோழிய வெட்டு, குமரி ருசியா இருந்தா குமரிய வெட்டு. கட்டுடி வெட்டுடி அக்கா.
Two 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 I love you too, I love you too.
உங்களுக்கு இல்ல அந்த டூ.
உனக்கு தான் டூ. பாடு.
டாக்ஸி டாக்ஸி நண்பன் கிடைத்தால்
எல்லாம்
மாமா சார் கார்த்தி.
சி சி கொண்டா போதும் கொண்டாடா.
டிக் டிக் த்ரீ.
பாலுசா மேட்சுக்கு யாரு?
ஹிந்தி பாட்டு போயிட்டாங்க.
மேட்சுக்கு யாரு?
தமிழ் மட்டும் தான் சொல்லிருக்கோம் நாங்க.
என்னது ஏவா?
சரி ரா ரா ரா.
ராகம்மா கை கைய தட்டு.
கையத்தட்டு.
டா.
டக்குனு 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 டக்குனு
சூப்பர்க்கா. டக்குனு ஒரு பாட்டு.
என்ன பாட்டு
இருக்கு இருக்கு.
பக்குனு பக்குனு ஆகாத.
சூப்பர்
சூப்பர் சூப்பர்.
என்னது? தேவா.
தண்ணி கருத்துருச்சு, கண்ணு தவள சத்தம் கேட்டுருச்சு, ஊரும் உறங்கிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. டவுன் டவுன் டவுன்.
ஆ
கோவில் மணி
கோயில் மணி டிங் டாங்
டிங் டாங். ஏய் அடிக்கு
சேர்ந்தது போல் ஒலி கேட்டேன்.
நா நா நா
டேய், எல்லாம் பாடு தலைங்கடா.
பாட்டு பாடுங்க.
பே ஆஃப்
பெங்கால் பீச்சில் பெண்கள் சுட்டாவிடும்.
பட்டால் என்ன
டும் டா ஏய் மா.
சேலத்து மாம்பழம் மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதான் அடி.
டீயா?
A few minutes later.
ம் ஏதோ ஒன்று பாடு, சீக்கிரம் பாடு.
இல்ல சின்ன சித்ரா.
நான் பாடு.
நன்னாரியா? யாரு?
ஏய் இப்படி பண்ணாதீங்க. ஆ. பாடு பாடு பாடு. நாளை பாடுமா, டைம் போகுது பாரு. ஆ, பாடு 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 பாடு. அத்தை பாடு.
சித்தப்பாக்கு டெடிகேட் பண்ணுங்க.
அத்தை பாட்டு பாடு.
பாடு பாடு பாடு.
ஆ சித்தப்பா. டெடிகேட்டட் ஃபார் சித்தப்பா.
சரி, கா- காலை வந்து நீ பாடு. ஆ, வருது வருது. ஏன் பாடு. ஏண்டி அம்புஜ புள்ள பாடு.
நான் அவளில்லை அழகிலும், ஐயோ
பாடு, பாடு. ஏய், பாடு, பாடு.
எதிலும் நான் அவளில்லை.
அவ்வளவுதான்.
உன்மீது காதல் கொண்டேன்.
லாலெல்லாம் யாருக்குமே பாடு.
லாலா கடசாந்தி.
லக்ஸு பாப்பா லக்ஸு பாப்பா லக்ஸு பாப்பா.
அது மட்டும் தான் எனக்கு தெரியும்.
தாவணி போட்ட தீபாவளி.
ரெண்டு பேர் பாடுங்க.
ஆ, பாடு. அது எனக்கு தெரியாது.
தாவணி போட்ட தீபாவளி வந்தது என் வீட்டுக்கு, கை முளைச்சு கால் முளைச்சு ஆடுது என் பாட்டுக்கு.
கா- காலை நீங்க பாடுங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க பாடுங்க.
ஆ சூப்பர்.
அக்கா நீங்க தான்க்கா.
காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே, கண்ணில் வழியுதடி கண்ணே.
ஏய், நீ நாளை நாளை ஏய், நம்ம நாளை பாடணும் பெரியமா.
ஊதா.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாளை பாடணும். நான்
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
நடந்து விட்டால்.
ஏழைகள் வேதனை படமாட்டார்.